மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன திருச்சி தம்பி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேனா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன சுதந்திர தினத்துக்கு எல்லாரும் லீவ் விட்டாங்கன்னு எனக்கு ஃபோன் அடிச்சிருக்கீங்களா நீங்கள்?
ஆமாப்பா, 4 நாள் லீவில் சிக் லீவ் வேற போட்டாங்க. நிறைய பேர் போயிட்டு இங்கே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. பேசுறதுக்கு யாரும் இல்லை, சரிதான் கூப்பிட்டேன். நம்மளுக்கு தான் பேசுகிறேன்னா போர் அடிக்குமே.
சரி, ஏதோ நீங்கள் ஏதோ முக்கியமான விஷயம் தான் ஃபோன் பண்ணுவீங்க. என்ன அப்படி முக்கியமான விஷயம் இருக்கு?
தகவல் இல்லாமையா உன்னைய கூப்பிட்ருக்கேன், தகவல் இருக்கு,
சொல்லுங்க பார்ப்போம்.
முதல்ல நமக்கு ஒரு மனசு வருத்தமான ஒரு தகவல் வந்திருக்குப்பா.
என்னண்ணே இப்படி திடீர்னு எடுத்தோன்னே ஒரு வருத்தத்தக்க செய்தியாக சொல்கிறீங்க?
ஆமாப்பா, நம்ம கவர்மெண்ட் லைப்ரரி இருக்குப்பா.
சரி,
அங்கே வந்து இந்த அரசு இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் தயாராகிறவங்கெல்லாம் ஃப்ரீயாக படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நல்ல விஷயம் தானே?
அது நல்ல விஷயந்தான். அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற ஒரு அரசு நூலகர் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு.
சரி,
அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு மூலியமாக சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணிலாம் கொடுத்துருக்குறாரு.
இது நல்ல விஷயமா தானே போயிட்டுருக்கு.
இதெல்லாம் நல்ல விஷயமா தான் போயிட்டுருக்கு. இதில் என்ன ஆச்சுன்னா, அவரை பற்றி செய்திகள் வெளியில் வரவும் மாவட்ட அதிகாரிகள்லாம் விசிட் வந்திருக்காங்க.
இங்கே தானே ஏதோ இடிக்குது,
அங்கே தான் இடிக்குதுல, எனக்கும் அங்கே தான் இடிச்சு. விசிட் வந்த நேரம் பார்த்து அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க மாணவர்கள்.
ரொம்ப சட்ட சிக்கலாச்சே
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அதை பார்த்துட்டு, எப்படி நீங்கள் உள்ளேலாம் சாப்பிட முடியலாம், உள்ளே அமைதியாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும், நீங்கள் இப்படிலாம் அலோவ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நல்லா கடிஞ்சுக்கிட்டு போயிருக்காங்களா. இதுக்கு இங்கே உள்ளேலாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, வெளியில் ஒரு கொட்டகை இருக்குல்ல, அங்கே உட்காந்து சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இதனால் நல்லது செய்தால் கூட நமக்கு நான் பொறுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைப்ரரியன் வந்து ஒரு மாதிரியாக அப்செட்டில் இருக்கிறாராம், வருத்தத்தில் இருக்கிறாரு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பார். கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
கஷ்டமாக தான் இருக்குது. சரி, இப்படியும் அதிகாரிகள் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்,
என்ன ஏதோ உள்குத்து இருக்கும் போலே நீ சொல்கிறத பார்த்தா.
நம்ம இலக்கட்சி மேட்ரு தான்.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எலக்கட்சியா?
என்ன ஏற்கனவே ரொம்ப இலை வந்து உதிருமா உதிராதான்னு தான் பேசிட்டு இருக்காங்க.
நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது, உதிருமா உதிராதுன்னு நம்ம எப்படி சொல்கிறதா?
மாமா கோவம் வந்துருச்சு.
இலைக்கட்சியில் வந்து நீங்கள் லோட்டஸோட கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு பரவலாக ஒரு பேச்சு இருக்கா இல்லையா?
ஆமாம், எலெக்ஷன்லேருந்து இந்த பேச்சு தான் ஓடிட்டு இருக்கு.
இந்த பேச்சு இப்போ உள்கட்சிக்குள்ளேயே எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு.
இதான் ஏற்கனவே ஒரு மீட்டிங்கில் கூட நடந்துச்சு போலயே.
அது நம்ம மதுரைக்காரர் வந்து சொன்னார்ல,
அவரு வெள்ளந்தியான மனுஷன், ஓப்பனாக சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இலைக்கட்சியின் தலைவர்கிட்டயே போய் கேட்க ஆரம்பிச்சாராம், சேலத்துக்காரர்கிட்டயே.
வீரபாகு, ஏய் வீரபாகு,
யாரா அடாடாடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
நீங்கள் வந்து வச்சு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம லோட்டஸோடு இருந்தால் தானே நம்ம ஜெயிக்க முடியும், அங்கே பாருங்கள் சூரிய கட்சியை பாருங்கள் எவ்வளோ பலமாக இருக்காங்க, நம்ம எப்படி தனியாக இருந்து ஜெயிக்கிறது, ஏற்கனவே 2 3 இருக்கோம், இப்போ நம்ம தனியாக இருந்தால் நம்ம எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்லிட்டு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த news எப்படி வெளியே போச்சு?
அவர் வந்து சரி பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை நீங்கள் பார்ப்போம்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து 2ல் 1 எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
உண்டா இல்லையான்னு சொல்லு, எனக்கு 1000 வேலை இருக்குல்ல.
வேலையை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயம் அது.
இப்ப கூட்டம் நடக்குதுன்னு கூட சொன்னாங்களேண்ணே.
ஆமாம், கூட்டம் முன்னாடி நடந்து அப்புறம் தள்ளி போச்சுல.
ஆமா,
அந்த கூட்டம் நடக்க போகுது. அந்த கூட்டத்தில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பரபரப்பாக கற்றுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு அப்டேட் இருக்கு உங்கள்கிட்ட இருந்து.
விரைவில் அப்டேட் இருக்கும். அப்டேட் இல்லாமையா அங்கேருந்து அங்கே நடந்த உடனே நமக்கு அப்டேட் வந்துடும்ல.
அப்ப மறக்காம எனக்கு ஃபோன் மட்டும் பண்ணிடுங்க.
நமக்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் அப்டேட் ஒன்று வெயிட் பண்ணிட்டு இருக்கு தம்பி உனக்கு.
எனக்கு சாக்கிங்க? அப்படி என்ன சொல்ல போறீங்க?
நம்ம முதன்மையானவர் இருக்கார்ல, அவரை பற்றியே தரக்குறைவாக பேசிவிட்டாங்கப்பா.
ஆமா,
நெஞ்சு பொறுக்கவில்லை. இப்பொழுதே என் வாளை வீட்டிலேயே வைத்து விட்டேன்.
ஏற்கனவே ஒருத்தர் பேசினாருன்னு தான் தூக்கி ஜெயிலில் வச்சுட்டாங்க.
ஜெயிலில் வச்சாங்கல்ல,
ஆமா, ஜெயிலில் தான் இருக்காரு, இன்னும் வெளியே கூட வரலையே.
ஜெயிலில் தான் இருக்காரு. ஜாமீன்லாம் கொடுக்குறதா பேச்சு வந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு வந்து சூரிய கட்சின்னு ஒரு முக்கிய அமைச்சர் ஃபோன் போட்டு பேசியிருக்கிறார்.
ஹலோ, யார் வேணுங்க?
என்னண்ணே இது, நம்ப முடியலையானே இது.
அவரே ஃபோனில் நிறைய நேர்காணலில் சொல்கிறாரா இல்லையா, சொல்லியிருக்கார்ல, என்கிட்ட இவர் பேசியிருக்காருங்க, அவர் என் ஃப்ரெண்டு தாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பேசுவோங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா ஆமா,
அதில் ஒருத்தர் வந்து பேசின Audio வந்து முதன்மையானவர் கைக்கு போயிடுச்சு.
சொல்லவே இல்லையானே.
இந்த Audio போய் கேட்டுட்டு முதன்மையானவர் அப்படியே ஷாக் ஆகிட்டு அப்செட் ஆகிட்டாராமா.
அந்த பேசுனது யாரா இருக்குண்ணே?
யாராக இருக்கும்னு நமக்கு தெரியாதுப்பா. ஆனால் அவர் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க போகிறதா ஒரு தகவல் வருது.
ஏம்மா, என்னடா பாம்பெல்லாம் போடுறீங்க?
என்னண்ணே சொல்றீங்க? அப்ப கண்டிப்பா எடுத்துதானே ஆகணும். முதன்மையாரை பத்தி தப்பா பேச நடவடிக்கை இல்லாம இருக்குமா?
நடவடிக்கை இருக்கும், எப்படி இருக்குன்னு கேளு.
எப்படி இருக்கும்? இது அவர் வேற அமெரிக்கா பயணம்லாம் போறதா சொல்றாங்க.
போகிறதா பேச்சு வருதுல்ல, போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி அமைச்சரவை மாற்றம் வரும், இல்லை போனதுக்கு அப்புறம் மாற்றம் வருங்கிற மாதிரி பேச்சு இருக்குல்ல.
ஆமா
அதில் 3 அமைச்சர்கள் பேர் அடிபடுதா இல்லையா?
ஆமா, அடிபட்டுட்டு தான் இருக்கு. பல பேருது அடிபடுது.
நம்ம
அதுல முக்கியமானது ரொம்ப அடிபடுது.
விழுப்புரத்துக்காரர் ஒருத்தர் இருக்காரு, செஞ்சிக்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு, இப்போ சமீபத்தில் தூத்துக்குடிக்காரர் சேர்ந்துருக்கிறாரா அந்த லிஸ்ட்டில்.
ஆமா ஆமா.
மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக.
என்ன ஒரு லிஸ்ட்ல ஒரே பிரச்சனை உள்ள ஆட்களா சொல்றீங்களேண்ணே.
பிரச்சனை இருக்கிற ஆட்கள்னு நம்ம எப்படிப்பா சொல்கிறது, அது அவங்க பிரச்சனை. இந்த லிஸ்ட்டில் இவரை ஆட் பண்ணுறதுக்கு ஒரு பேச்சு இருக்கிறதாகவும் தகவல் இருக்குது.
ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும் போலேண்ணே.
பெரிய பிரச்சனையாக தான் இருக்க போகுது. அந்த என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் அண்ட் வாட்ச்.
நான் தான் அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.